ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மரம் மிகவும் பயனுள்ள மரங்களில் ஒன்று. இதுக்கு கிளை ரொம்ப கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது ரொம்ப உயரமாக வளரும். இது நட்டு 4 இல்லை 5 வருஷத்துக்கு பிறகு தான் பலன் கொடுக்குமே. தென்னை மரத்தோட ஒவ்வொரு பகுதியுமே நமக்கு யூஸ்ஃபுல்லானது தான். தென்னை மட்டை, ஓலை, தேங்காய், கொப்பரை, தேங்காய் நார்னு நாம் சொல்லிக்கிட்டே போகலாமே. இப்படி அருமையான தென்னை மரத்துக்கு எப்படி தண்ணி பாய்ச்சலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக தென்னை மரத்துக்கு அடியிலேயே நாம் தண்ணி விடக்கூடாது. நம்மாழ்வார் ஐயா கூட சொல்லுவார் வேடிக்கையாக, நாம் தண்ணி குடிக்கிறது கையால், நாம் தோளால் தண்ணி குடிக்க முடியுமா அப்படின்னு கேட்பார். தென்னை இலை நுனிப்பகுதி வர்ற இடத்து வரைக்கும் தென்னை வேறு பரவி இருக்கும். அவ்வளவு தூரம் தள்ளி தான் நம்ம தண்ணி பாய்ச்சணும்னே சொல்லுவார். இப்போ தென்னை மரத்தை சுற்றி இருக்கிற மட்டை, தென்னங்கழிவு, இலைத்தழை இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், வெட்டி எடுக்கணுமே. அதுக்கப்புறம் அதையே நம்ம தென்னை மரத்துக்கு மூடாக்கா போட்டுடலாம். இப்போ தென்னை மரத்தை சுற்றி ஒரு 2.5 அடி தூரம் கழித்து நாம் பள்ளம் வெட்டணுமே. இப்படி 2.5 அடி தூரம் கழித்து நம்ம எதுக்கு பள்ளம் வெட்டுறோம்னா, இந்த வேரோட நுனிப்பகுதி தான் தண்ணியை அதிகமாக உறிஞ்சும். மரத்தோட அடிப்பகுதி தண்ணி உறிஞ்சவே செய்யாது. அது இல்லாமல் மரத்தோட அடிப்பகுதியிலே நம்ம தண்ணி விடும்போது சேரும் சகதியுமாக இருக்கும். மரம் கிரிப்னஸ் இல்லாமல் ஆட்டம் கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பூவெல்லாம் வேற கொட்டி போயிடுமே. நாம் 2 அடி தள்ளி பள்ளங்கரிச்சு தண்ணி விட்டோம்னா காய் நல்லா பிடிக்கும். வெயில் காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி கொஞ்சமாக செலவாகணும்னு அடிப்பகுதியிலே விட்டுடுவோமே. அது ரொம்ப தப்பு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாய்ச்சும் போது பஞ்சகாவியா உரத்தையும் மாதத்துக்கு ஒரு தடவை பாய்ச்சலாமே. பொதுவாக தென்னை மரத்துக்கு 4 நாளைக்கு ஒரு முறையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ தண்ணி பாய்ச்சலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மரத்துக்கு காலை வேளையில தான் தண்ணி பாய்ச்சறது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மரத்துக்கு அடியிலேயே தண்ணி விடாமல் சுற்றி பள்ளம் பறித்து தண்ணி விட்டோம்னா நம்ம அதிக விளைச்சலை பார்க்கலாமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் நல்ல விளைச்சலை எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.